எப்படி ஸ்ரீரங்கத்தை பற்றி இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோமோ, அந்த ரங்கநாச்சியாரை பாருங்க. அந்த மாட வீதியில வந்து தாயாரை சேவிச்சுட்டு அந்த தாயார் சேவிக்கிற பிராகாரம், பங்குனி உத்திர மண்டபம், ஊஞ்சல் மண்டபம், அந்த மண்டபத்து வழியா வந்து பிராகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா விமானம் தெரியும். புண்ணிய கோட்டி விமானம், ஆனந்த விமானம். எவ்வளோ அழகா பாருங்கோ. ஊஞ்சல் உற்சவத்தை நடத்திப்பா பாருங்க தாயார். ரெண்டு பக்கமும் சாமரம் வீச, கொடைகள் சூழ, 5 பச்சைப்பொடி ஆரத்தி. என்னது அது பச்சைப்பொடி ஆரத்தி? அந்த பச்சைப்பொடி ஆரத்தின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரிசி மாவு இருக்கு இல்லையா, அந்த அரிசி மாவை நல்லா ஜலத்தை குத்தி நல்லா பிசைஞ்சுடுவா. பிசைஞ்சு அதை கோபுரமாக்கி நடுவில் ஒரு குழியை போட்டு நெய்யை விட்டு பஞ்சு திரி, அந்த பஞ்சு திரியை போட்டு விளக்கேற்றி வைப்பா. அதுவும் ஏற்றி வைக்கிறது இல்லை, ஆரத்தி தான். ஏன்னா திருஷ்டி படக்கூடாது தாயாருக்கு. நம்பெருமானாருக்கு எப்படி பச்சைப்படி ஆரத்தியோ அதே மாதிரி தாயார் அனுபவிச்சுக்கிறா. இதெல்லாம் நம்ம அந்த திவ்யதேசத்துல போய் நின்று பெருமாளுக்கு எல்லாம் நடக்கக்கூடிய அனுபவங்கள், நமக்கு அனுபவங்கள். ஆனா தாயாருடைய கடாட்சம் அனுக்கிரகிக்கா. அந்த தாயாருடைய கடாட்சத்தை பார்க்கணுமே, அவ்வளோ ஆச்சரியமான சேவையோட. எப்படி பாருங்க, ஊஞ்சல் மண்டபத்துல அந்த பாட்டு பாட, வீணை ஏகாந்தம் சேவிக்க, எல்லா திவ்யதேசத்துலேயும் ஊஞ்சல் சேவை நடக்கும். ஆனால் தாயாருக்கு முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீரங்கத்து ஊஞ்சல் சேவையும் போது தாயாருக்கு நொண்டி அடிச்சுன்னு வருமா யானை. நொண்டி அடிச்சுன்னு வந்து மாலையை சாத்தி உற்சவத்தை நடத்தி பாலாம். பத்தேலா எப்படி நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம் பத்தேலா? இப்படிப்பட்ட ஒரு கஷேத்திரத்தின் மகிமையில, இப்படிப்பட்ட ஒரு விதேசத்துல நம்ம தாயாரை சேவிக்கிற மாதிரி, அதே போல ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா அழகிய சிங்கர் மாதாண்டு சிம்ம பிதாண்டு சிம்ம பிராதாண்டு சிம்ம சகலம் சிம்மா ஏ லக்ஷ்மீ சிம்ம மகவேகி கராவலம்பம் உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஜரம் பத்ரம் புக்தி முக்தி பிரணவாம்யகம். அப்படிப்பட்ட ஒரு அழகிய சிங்கர், சிம்ம முகத்தோட அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான சேவையை செய்திருக்கிறார். தாயாரை சேவிச்சுட்டு வந்தோடனே 27 படி. எதுக்காக 27 படிக்கு மேலே அந்த நரசிம்மர் இருக்கார்?
எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். 27 ஆகப்பட்டது நட்சத்திரங்கள். எப்படி அஸ்வினியில ஆரம்பிச்சு ரேவதியில முடியக்கூடிய நட்சத்திரம் அத்தனை படிக்கட்டுமே நட்சத்திரம் தான். எவ்வளோ அழகான ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பத்தியில. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்வசு, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. 27 நட்சத்திரத்தோட அந்த நட்சத்திரத்திற்கு அதிபதியா இருக்கிற 15வது நட்சத்திரமாகப்பட்டது சுவாதி. நரசிம்மருக்கு உகந்த நட்சத்திரம் கார்த்திகை மாதம் சுவாதின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி அந்த ஒரு ஸ்தல புராணமும் திவ்ய தேசமும் நம்ம கண்டிப்பா சொல்ல தான் போறோம். ஆனா இங்க ரங்கநாச்சியாருக்கு எய்தாப்புல இருக்கக்கூடிய அந்த நரசிம்மருக்கு சுவாதி. அந்த சுவாதி நட்சத்திரத்தும் போது பானகம், வெல்லம் போட்டு பானகம் நரசிம்மருக்கு பண்ண மாட்டா. கல்கண்ட பானகத்தை தான் சுவாமிக்கு அன்னைக்கு அம்சம் பண்ணுவா. எப்படிலாம் நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. வண்டியினும் முரலும் சோலை மாலையனும் சோலை, அப்படிப்பட்ட ஒரு சோலையில இந்த மாதிரி ஒரு திவ்யதேசத்துல எவ்வளவு அழகா சேவை சாதிக்கக்கூடிய பெருமாள், தாயார், நரசிம்மர் அவ்வளோ அழகா அந்த பெருமாளுடைய நரசிம்மரை நீங்க சேவிக்கிறத பார்க்கணுமே. சிம்ம முகத்தோட, சாலக்கிராம மாலத்தோட, ஜபகண்டியோட, சங்கு சக்கரத்தோட அந்த பெருமாள் சேவிக்கிற ஒரு அழகு. எப்படி பக்த பிரகலாதா, எப்படி பிரகலாதனுடைய நிவர்த்தியை பண்றதுக்காக அந்த நரசிம்ம அவதாரம் எடுத்தாரோ அப்படிப்பட்ட ஒரு சேவையாகப்பட்டது அந்த இடத்துல பெருமாளை சேவிக்கலாம். இப்போ நீங்க போய் பாருங்கோ, அந்த படிக்கட்டு ஏறி நரசிம்மர் சேவிச்சேன்னா அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு கஷேத்திரத்தின் மகிமை இதெல்லாம் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். ஒவ்வொரு பிராகாரத்துக்கும் ஒவ்வொரு பெயர். ஆயிரங்கால் மண்டபம் சொல்ற மாதிரி 108 மண்டபங்கள் இருக்கு, 108 பிராகாரங்கள் இருக்கு. சப்த பிராகாரங்கள் இருந்தாலும் கூட நரசிம்மருக்கு பாருங்கோ, அந்த நட்சத்திரத்து படியில ஏறி ஒரே ஒரு தூண், முதல் தூண் பேர் அதுக்கு. அந்த தூண்ல நரசிம்மர், ரங்கநாதர், தாயார், Ramar, ஆண்டாள், ஆழ்வார்கள் எல்லாருமே அந்த தூண்ல இருப்பாளாம். இப்போ நீங்க சுவாதி அன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த தூணுக்கு விளக்கேத்தி வைப்பா. அவளோட குடும்ப கஷ்டங்கள்லாம் தீரும், மனசுல இருக்கிற பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு பெருமாள் நடத்தி கொடுப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு கஷேத்திரத்தின் மகிமையில நம்ம எப்படிலாம் நம்ம சேவை சாதிக்கிறோம் பத்தியெல்லாம். அந்த பெருமாள் சேவை சாதிக்கிறத பார்க்கும்போது அடியார்கள் ஆகப்பட்ட நம்ம என்ன செய்வோம், அத்தனை பேருமே போய் அந்த இடத்துல போய் பெருமாளை சேவிச்சு அவனுடைய அனுக்கிரகம்.
எனக்கு கொடுப்பா அப்படின்னு நம்ம சேவிக்கும் போது நம்ம கண் மெய் சிலுத்து போயிடும். அப்படிப்பட்ட சேவைகள்லாம் நம்ம ஸ்ரீரங்கத்துல இன்னமும் எவ்வளவோ தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கூட இருக்கு. அப்படிப்பட்ட பிரகாரத்துல நரசிம்மர், அதே மாதிரி தான் ஆண்டாள் சன்னதி, Ramar சன்னதி. இந்த சன்னதிகள்லாம் நம்ம சேவிக்கும் போது அந்த பெருமாளுடைய சேவைகள் பார்க்கணுமே. எப்படி ஸ்ரீரங்கத்துக்கு 4 கோபுரங்கள்னு சொன்னோமோ, கிழக்க மேற்க வடக்க தெற்க 4 பக்கமும் 4 ராஜகோபுரத்தோட பெருமாள் சேவை சாதிச்சு வரும்போது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பிராகாரத்துல பெருமாள் ஏழ்வான்னு சொல்லியிருக்கேன். அப்படி ஏழ்ற ஒரு அழகும் போது பார்த்தேன்னா நரசிம்மர் கார்த்திகை மாசம் சுக்கலபட்சத்துல சுவாதி நட்சத்திரத்துல போய் பார்க்கணுமே நீங்க. அவருக்கு நெய் தீவட்டின்னு பேரு. அந்த தீவட்டி சேவை, அந்த நரசிம்மராகப்பட்டவர் தீவட்டி சேவையோட வெளில ஏழ்வர். விளக்கே கிடையாது, நாலா பக்கமும் தீவட்டி தான். நம்பெருமானார் தீவட்டி சேவையோடு எப்படி அழகா ஏழ்றாரோ அந்த மாதிரி நம்பெருமான் சேவிக்கிற மாதிரியே நம்ம நரசிம்மரும் சேவை சாதிப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் நம்ம இந்த விதேசத்துல இன்னமும் நடந்துட்டு இருக்கு.